திமுக தலைவர் கருணாநிதிக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்ததால் அக்கட்சியுடன் பாமக கூட்டணி அமைக்க முயல்வதாக கருதுவது சரியல்ல என மருத்துவர் ramadoss விளக்கம் அளித்துள்ளார். கலைஞரின் 94வது பிறந்த நாள் மற்றும் சட்டப்பேரவை நுழைவு வைர விழாவையொட்டி அவருக்கு பாமக நிறுவனர் மருத்துவர் ramadoss வாழ்த்து தெரிவித்திருந்தார். இதனை தனது முகநூலிலும் அவர் பதிவிட்டிருந்தார். இது தொடர்பாக பின்னூட்டமிட்டிருந்தவர்களுக்கு மருத்துவர் ramadoss விளக்கம் அளித்துள்ளார். அதில் தலைவர்களின் பிறந்த நாட்களில் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பது அரசியல் நாகரிகங்களில் ஒன்றாகும் என கூறியுள்ளார். வட மாநிலங்களில் அரசியல் ரீதியாக எதிரெதிர் அணிகளில் இருப்பவர்கள் கூட பிறந்த நாள் கொண்டாட்டங்களில் ஒன்று கூடுவதும் அரசியல் தவிர்த்து பிற இடங்களில் நண்பர்களாக பழகுவதும் வாடிக்கையாக உள்ளதை மருத்துவர் ramadoss சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தகைய நாகரிக கலாச்சாரத்தை தமிழகத்திலும் ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் தனது விருப்பம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். திமுகவின் முன்னாள் பொருளாளரும் தமது நண்பருமான ஆற்காடு வீராசாமி சில வாரங்களுக்கு முன்பு முத்து விழா கொண்டாடியதாக மருத்துவர் ramadoss கூறியுள்ளார். விழாவில் பங்கேற்குமாறு வீராசாமியின் புதல்வர் கலாநிதி குடும்பத்துடன் வந்து அழைத்த போதும் அறிவாலயத்தில் நடைபெறுவதால் அரசியல் சாயம் பூசப்படும் என்பதற்காகவே தான் கலந்து கொள்ளவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் சென்னை அண்ணா நகரில் உள்ள வீராசாமியின் இல்லத்திற்கு சென்று வாழ்த்து தெரிவித்ததாகவும் மருத்துவர் ramadoss கூறியுள்ளார். கட்சி வேறு நட்பு வேறு, கிழக்கே உதிக்கும் சூரியன் மேற்கில் உதித்தாலும் இரு திராவிட கட்சிகளுடனும் பாமக கூட்டணி அமைக்காது என வீராசாமியிடமே கூறிவிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே இந்த விவகாரத்தில் யாருக்கும் தடுமாற்றம் தேவையில்லை என்றும் அதிமுக திமுக அல்லாத அரசை தமிழகத்தில் அமைத்தே தீருவது என்பதில் பாமக மிக மிக உறுதியாக உள்ளதாகவும் மருத்துவர் ramadoss விளக்கம் அளித்துள்ளார்.